குழந்தை திருமணம் செய்து வைத்த விராகியத்தில் சிறுமி தற்கொலை, கணவர் கைது. தேன்கனிக்கோட்டை அடுத்த தட்டசந்திரம் கிராமத்தில் குழந்தை திருமணம் செய்து வைத்த விராகியத்தில் சிறுமி தற்கொலை, கணவரை போலீசார் கைது செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அடுத்த தட்டசந்திரம் கிராமத்தை சேர்ந்த சந்திரன், இவரது மனைவி மலர், இவர்களது மகள் திவ்யா 17 வயதான இவர் தருமபுரியில் உள்ள தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வந்த இந்த நிலையில் அதே பகுதியை சேர்ந்த அஜித் 26 வயதான இவருக்கும் திவ்யா பிரியாவிற்கு பெற்றோர் திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தனர். இதற்கு திவ்யா பிரியா எதிர்ப்பு தெரிவித்தார். ஆனால் சிறுமியின் எதிர்ப்பை மீறி பெற்றோர் கடந்த 21/3/2024 அன்று திருமணம் செய்து வைத்தனர். இதனால் மனவிரகத்தில் இருந்த திவ்யா பிரியா கடந்த 7/7/2024 அன்று வீட்டிலிருந்தே விஷம் அருந்தி குடித்து மயங்கிய நிலையில் இருந்தார். இதனை பார்த்த உறவினர்கள் மீட்டு கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி திவ்யா பிரியா கடந்த 8ஆம் தேதியன்று உயிரிழந்தார். இது குறித்து கெலமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து கணவர் அஜித்தை கைது செய்தனர். மேலும் சிறுமியின் தந்தை சந்திரன் 45 வயதான இவரும், தாய் மலர் 45 வயதான இவரும், தாய்மாமன் மாரிமுத்து 34 வயதான இவரும், மாமனார் ஆதப்பன் 45 வயதான அவர்களும், மாமியார் ராஜலட்சுமி 42 வயதான இவர்களும் ஆகிய 5 பேரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கெலமங்கலத்திலிருந்து செய்தியாளர் சிவபிரகாஷ்.